மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுமாக உலக சுற்றுச்சூழல் தினமாக ஜூன் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதை முன்னெடுப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுமாக இந்த தூய்மை பணியில் பணியாளர்கள் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இதில் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட அரசு அலுவலகங்களை சார்ந்த ஆயிரத்தி எழுபத்தி ஏழு அரசு அலுவலகங்கள் வந்து இந்த தூய்மை பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நம்முடைய ரிப்பன் வளாகத்துக்கு கூட வந்து குப்பைகளை முற்றிலுமாக அகற்றும் பணியில் வந்து மாநகராட்சி பணியாளர்கள் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த குப்பைகளை அகற்றும் பணியின் பொழுது குப்பைகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. காகிதங்கள் தனியாக, அதுக்கப்புறமா கார்ட்போர்ட் தனியாக, அதுக்கப்புறமா தெர்மாக்கோல் தனியாக, இ வேஸ்ட் தனியாக, பிளாஸ்டிக் தனியாக, கிளாஸ் தனியாக, இப்படி தனித்தனியாக வந்து குப்பைகள் பிரிக்கப்பட்டு வெளியில இந்த மாநகராட்சிக்கு வெளியில வந்து எல்லாமே வந்து கலெக்ட் செய்யப்படுகிறது. இது போல் இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு பதினைந்து மண்டலங்களிலும் வந்து இந்த தூய்மை பணியில வந்து மண்டல வாரியாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒவ்வொரு பகுதி என்று அமைக்கப்பட்டு மொத்தமாக அந்த மண்டலங்களில் சேகரிக்கக்கூடிய குப்பைகள் வந்து ஒரு பகுதிகளில் எடுத்து செல்லப்பட்டு அந்த பகுதிகளிலிருந்து மாநகராட்சி அதிகாரிகள் மூலமாக வரக்கூடிய நாட்கள்ல வந்து ஏலம் விடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி செயல்படப்படும். இன்றைக்கு மாநகராட்சி பார்த்தீங்கன்னா இந்த குப்பைகள் எல்லாமே சேகரிக்கப்படுகிறது. இதே போல தமிழ்நாடு செக்ரட்டரியேட்லயும் வந்து இந்த குப்பைகள் வந்து செய்யப்பட்டு சேகரிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதுமாக இன்று முற்றிலுமாக இப்பொழுது துவங்கப்பட்டு மாலை மூன்று நான்கு மணி வரை இந்த தூய்மை பணிகள் வந்து நடைபெறும். நம்முடைய தமிழகத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள இது ஒரு முன்னெடுப்பாக இன்றைக்கு இது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களாலும் முன்னெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. சேகரி சேகரிக்கப்படக்கூடிய குப்பைகள் அனைத்துமே வந்து ஏலத்தில் விடப்பட்டு அதன் மூலியமாக அரசுக்கு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ண வகையில திட்டம் செயல்பட்டிருக்கிறது.
மேடம் இப்போ மேடம் இப்போ இந்த சுற்றுச்சூழல் அந்த இதெல்லாம் பண்ணுறீங்க, நிறைய பணிகள் எடுத்துருக்கீங்க. ஆனால் இந்த விதிமுறைகளை மீறி இந்த கட்டிட கழிவுகளை கட்டும் நிறுவனங்கள், அப்புறம் இ வேஸ்ட் கொண்டு போகிற நிறுவனங்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் எவ்வளோ ஃபைன் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க?
கட்டிட கழிவுகள் பொறுத்த வரைக்கும் இப்போ மாநகராட்சியில் வந்து இரண்டு மாதத்துக்கு முன்னே வந்து கவுன்சில் ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்தோம். கட்டிட கழிவுகள் எல்லாமே வந்து முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கமர்ஷியல் பில்டிங் அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு தனி ஃபைன் போட்டிருக்கிறோம். அதே போல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எல்லாமே ஒரு ஃபைன் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு எல்லாமே வந்து ஒரு ஃபைன் போட்டிருக்கோம். இப்போ கட்டிட கழிவுகள் எல்லாமே வந்து முற்றிலுமாக மாநகராட்சி வந்து இன்டீரியர் ரோட்ஸில் கூட வந்து தீவிரமாக அகற்றப்பட்டு வருகிறது.
மேடம், மாநகராட்சி எல்லையில் வந்து மேடம் மாநகராட்சி ஹலோ மேடம் மேடம் அது தொடர்ந்து தான்
வண்ணாரப்பேட்டையில நாய் கடிச்சு ஒருவர் வந்து காயமடைந்தார். தொடர்ச்சியாக மாநகராட்சி சார்பில் நாய்களை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கை இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நான் அரங்கேறி வருகிறது.
ஏய் தம்பி, இதை முடிக்கிறோம்டா.
ஆஹ் சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம இது தெரிவிக்கிறது தான்.
அதை
மாநகராட்சியில வந்து இந்த நாய்கள் பிடிக்கும் பணிகள், நாய்களுக்கு வந்து கருத்தடை பண்ணும் பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் ஆஹ் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ரூல்ஸ் வந்து நாய்களை வந்து பிடித்த பிறகு அது கருத்தடை பண்ணி மீண்டும் அதே பகுதியில விடுமாறு தான் வந்து அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட இது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தார்கள். நம்முடைய எம்பிக்கெல்லாம் கூட இது குறித்து பேசுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் மாநகராட்சி சார்பா வந்து இப்போ ஒவ்வொரு வீட்டில் வெளியில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கும் சரி, தெருவில் இருக்கக்கூடிய பிரா நாய்களுக்கும் சரி, அதற்கு சிப் பொருத்துமாறு தெரிவித்திருக்கிறோம். இந்த சிப் மூலியமா வந்து அது என்ன ஏஜ் கேட்டர் இருக்கு, வேக்சின் பண்ணியிருக்கா, ரேபிஸ்ல அஃபெக்ட் ஆயிருக்கா, இல்லை வந்து வீட்டில் வளர்த்த செல்ல பிராணியை வந்து வெளியில விட்டுட்டாங்களா அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம மாநகராட்சி சார்பா வந்து ஃபுல் அப்சர்வேஷன்ல வைக்குமாறு இந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம்.
மேடம், மாநகராட்சி எல்லையில் குறிப்பாக வந்து மண்டலம் ரெண்டு, மண்டலம் மூணு, ஏழு, பதினாலு, பன்னெண்டு இந்த மாதிரியான ஏரியாவில் வெளிப்பக்கம் இருந்து, அதாவது அதர்லேருந்து வந்து கட்டிடக்கழிவு கொட்டு ரோட்டோரத்தில் கொண்டு போகிற தொடர் தொடர்கதையாகிட்டு வருது. இது தடுக்கிறதுக்கு மாநகராட்சி சார்பு என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? அதாவது கண்காணிப்பு கேமரா ஏதாவது வச்சிருக்கீங்களா? இல்லை அந்த மாதிரி அந்த வெளியே கொட்டினவங்கன்னா நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
ஆஹ் நீங்க குறிப்பிடுற மண்டலம் ஒன்று மணலி, மாதாவரம், திருவொற்றியூர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் அதிக வேக்கண்ட் லேண்ட் இருக்கக்கூடிய பகுதிகள், தனியாருக்கு சொந்தமான நிலங்கள் வந்து அதிகமா இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. அந்த மாதிரி பகுதிகளில் வந்து சில பேர் குப்பைகளை போடுறாங்க, கட்டட கழிவுகளை போடுறாங்க. இப்போ வந்து மாநகராட்சி சார்பா ஒவ்வொரு தனி நபருக்குமே வந்து அவங்களே வந்து ஒன்று ஷீட் அடிக்கணும், அவங்களோட லேண்ட் எவ்வளோ இருக்குன்னு வகைப்பாடு கண்டறிந்து அந்த லேண்ட் முழுவதுமாகவே ஷீட் அடிக்குமாறு அறிவுறுத்திருக்கோம். இல்லைன்னா மாநகராட்சி சார்பாக ஆக்ஷன் எடுக்கப்படும், ஃபைன் போடுமாறு நாங்கள் அறிவித்திருக்கோம்.
பருவமழை மற்றும் நீர்த்தேக்கங்கள் கூடிய ஏரியாவில் வந்து கொசு ஒழிப்புக்கு கண்டினியூஸாக ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கா? அது மட்டும் இல்லாமல் ஃபீவர் கேம்ப் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலமாக நடந்துட்டு இருக்கு. இது மாநகராட்சி ஒருங்கிணைந்து என்ன மாதிரி
சரி,
ஆஹ் வரக்கூடிய பருவமழையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நம்ம ஆகஸ்ட் மாதத்துல தான் வந்து இந்த டீசில்டிங் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாதத்துலேயே வந்து டீசில்டிங் வந்து துவங்கப்பட இருக்கிறது. அதற்கான டெண்டரும் போயிருக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீராங்கலோடை, ஓட்டேரி நல்லா, அதுக்கப்புறம் விருகம்பாக்கம் கேனால் வந்து மாநகராட்சியின் வகைப்பாடுக்கு மாற்றப்பட்டிருக்கு.
வந்து என்ன நடவடிக்கை அதிகாரி போட்டிருக்கீங்களா?
அதற்கான பணிகளும் வந்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓட்டேரி நல்லா, வீராங்கலோடை, அதுக்கப்புறமா விருகம்பாக்கம் கெனால், இது முற்றிலுமாக அந்த ஸ்லட்ஜு ட்ரட்ஜ் பண்ணி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்றதுக்கான பணிகள் வந்து வரக்கூடிய நாட்கள்ல எடுக்க இருக்கோம்.
கண்ட்ரோல் ரூம்.